அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் செய்கிறதுக்கு உங்களுக்கும் வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் தொடர்ந்து வரும். மொத்தமாகவே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி ரெண்டு ஏக்கர் ஆறு சென்ட் இருக்குது. நிறைய பேர் வந்து லோ ஏக்கர்ஸ் உள்ள ப்ராப்பர்ட்டி வந்து கேட்டுட்ருக்கீங்க. இந்த இடம் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டமில் அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டமில் அமைஞ்சிருக்கு. மொத்தமாகவே ரெண்டு ஏக்கர் ஆறு சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துக்கு கிணறு, ஃப்ரீ இபி கனெக்ஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முந்நூற்றி எழுபத்தி ஏழு அடி ரோடு பேஸ்லேயே, ரோடு முகப்புலேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. வாஞ்சி மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து குறுக்கு பாதை வழியில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வந்தோம்னா இந்த இடத்துக்கு ரீச் ஆயிடலான்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக ரெண்டு ஏக்கர் ஆறு சென்ட் இருக்குது. நல்ல ஒரு விவசாய பூமி, விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்றதாக இருக்கும். இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போடுறவங்களுக்கும் வந்துட்டு தகுந்ததான ஒரு இடமா வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. பாதை வசதியும் இருக்குது. ரோடு பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கரோட விலை பதிமூணு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸுக்கு கீழே வீடியோவோட தலைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து இருக்கும். நிறைய பேர் வந்து வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணாமையே சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்குறீங்க. ப்ளீஸ் கொஞ்சம் தயவு செஞ்சு வீடியோவோட தலைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கீழேயே நம்பர் கொடுத்துருப்போம். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலையும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங்.